அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் இல்லை, புதிர் போடுறேன்னு பாக்குறீங்களா? ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் இல்லை. ஒரு மனுஷனுக்குள்ள ஆயிரம் மனுஷன் இருக்கான், பத்தாயிரம் மனுஷன் இருக்கான், ஆயிரம் மனுஷன் இருக்கான், பத்தாயிரம் மனுஷன் இருக்கான். இப்ப எனக்குள்ள எங்க அப்பா இருக்காரு, அப்பாவோட அப்பா இருக்காரு, அப்பாவோட அம்மா, அம்மாவோட அப்பா, இப்படி லட்சக்கணக்கான மனிதர்களுடைய ஜீன்ஸ்ல இருந்து அப்படி இப்படி இப்படி கலந்து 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 நான் வந்திருக்கிறேன். அப்ப நான் மட்டுமா இருக்கேன்? எனக்குள்ள ஒரு ஆயிரக்கணக்கான மனுஷன் உட்கார்ந்துருக்கான். நான் திடீர்னு கோவப்பட்டு வள்ளுன்னு நாய் மாதிரி விழுறேன். திடீர்னு அப்படியே கருணை வள்ளலா மாதிரி இறக்கப்பட்டு சில பேருக்கு அப்படி சில உதவி செய்யறேன். சில நேரத்துல உம்னு உட்காந்துருக்கேன், சில நேரத்துல சிரிச்சு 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 தமாஷா பேசுறேன். நான் அது ஒரு உதாரணத்துக்காக என்ன சொல்லிட்டு வரேன். இப்ப எனக்கு திடீர்னு ஒரு பயம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன் பயம் வருது அப்படின்னே தெரியல, ஒரே பயமா இருக்கு பயமா இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டு உட்காந்துருக்கிறேன். இப்ப இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? இதெல்லாம் என்ன காரணத்தினால வந்தது? இது பல எண்ணங்கள் பல உணர்வுகள் எனக்குள் இருப்பதற்கு காரணம் என் மனம். மனம் மனம் தானே உணர்வுகளா வெளிப்பட முடியும். இந்த மனம் என்பது ஏக்கம்னு ஒன்னா இருந்ததா வரலாறே கிடையாது. அது பிளவுபட்டது. மனசுக்கு வந்து பிளந்து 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 தான் இருக்கிறது. சப்பாத்தி கள்ளி போய்கிட்டே இருக்கும் பாத்தீங்களா? ஒண்ணுல இருந்து ஒண்ணு பொளந்து, ஒண்ணுல இருந்து ஒண்ணு பொளந்து, ஒண்ணுல இருந்து ஒண்ணு பொளந்து அப்படியே தான் இருக்கும். ஏக்கன் அப்படின்னு கடவுளுக்கு சொல்றான். அது மாதிரி நம்முடைய மனமும் ஒரே நிலையில நின்னுட்டா அதுக்கு ஏக்கம் அப்படின்னு பேர். ஒத்த நிலையில அப்படியே இருக்க முடியறது இல்லை. சில நேரம் கோவப்படுறோம், சில நேரம் உருகுறோம், சில நேரம் காதல் வயப்படுறோம், சில நேரம் கண்டாலே வெறுக்கிறோம். எல்லாம் தான் நடக்குது. வேரியேஷன், வெரைட்டி, அது மாதிரி நடந்துக்கிட்டே தான் இருக்கு வாழ்க்கையில. இதை பத்தி எப்பாவது நம்ம யோசிக்கிறோமா? ஏன் நம்ம இவ்வளவு கன்ஃபியூஸ்டா இருக்கிறோம்? நம்ம ஏன் இவ்வளவு தூரத்துக்கு ஒரு குழப்பமான ஒரு நிலையில இருக்கிறோம்? நம்மளை பத்தி மற்றவங்களும் ஒரு முடிவும் எடுக்க முடியல, நம்மளை பத்தி நாமளும் ஒரு முடிவு எடுக்க முடியல. நம்ம ஏன் இவ்வளவு உணர்வுகளால் ஆட்படுத்தப்பட்டு எவ்வளவு உணர்வுகளால் செலுத்தப்படுகிற நபரா இருக்கிறோம்? ஒரே நிலையில இருந்தா என்ன? இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு கேள்வி. ஒரு வேடிக்கையான சம்பவம் சொல்றேன் பாருங்களேன். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு மறக்க முடியாத சம்பவம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்பெல்லாம் பேச்சாளர்களுக்கு கார்லாம் இருக்காது. கார்ல வந்தா பேச்சாளர்லாம் இருக்க முடியாது. ஆஹ் சுண்ணாம்பு லாரியில போய் பேச்சாளர் இறங்குனா கொஞ்சம் வெள்ளையா போய் இறங்கலாம். அந்த மாதிரி தான் பேச்சாளர்களுக்கெல்லாம் மரியாதை உண்டு. அப்ப நான் வந்து பஸ்ஸில் போறேன் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. பஸ்ஸில் எனக்கு என்ன தலையெழுத்து பாருங்க, என் பக்கத்து சீட்ல ஒரு குடிகார பையன் வந்து உட்காந்துட்டான். பயங்கர குடிகார வந்து உட்காந்துட்டான். நான் ஜன்னல் ஓரமா உட்காந்துருக்கேன், எனக்கு அடுத்தாப்புல வந்து உட்காந்துட்டான். உட்கார்ந்தது எனக்கு ஒரு பெரிய வருத்தம் இல்லை. பஸ்ஸில் டிக்கெட் வாங்குற யாரு வேணாலும் உட்காரலாம், நம்ம என்ன கேட்கவா முடியும்? உட்கார்.
திடீர்னு வாமிட் பண்ற மாதிரி ஒரு அந்த சிம்டம்ல ஒரு சவுண்ட் தான், ஓ அப்படின்னு ஒரு சவுண்ட் கொடுக்குறான். நான் பயந்துட்டேன். இப்போ வாமிட் பண்றேன், ஜன்னலுக்கு எந்திரிச்சு வாமிட் பண்ணாருன்னா என் சட்டையில ஏதாவது ஆயிடும். நான் இப்போவாது டிவிக்கு வர்றதுக்காக கொஞ்சம் கலர் கலர்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். டிவியில வெள்ளையும் வெள்ளையுமா வந்தா உள்ள விட மாட்டாங்க, அதனால கலர் சட்டை போட வேண்டியிருக்கு. அவன் நான் வெள்ளையில போயிருக்கிறேன், அவன் அதை என்ன கலரை ஆக்குவான்னு எனக்கு தெரியாது. ஏன் அவன் என்ன பிராண்டு கொடுத்துருக்கான்னு எனக்கு எப்படி தெரியும்? ஏன் கலர் அவன் சட்டையை என்ன ஆக்க போறான்னு எனக்கு தெரியல. நான் அப்படியே பயந்து போய் உட்காந்துருக்கேன். ரெண்டு தடவை சவுண்ட் கொடுத்தான், மூணு தடவை சவுண்ட் கொடுத்தான். நான் ஒவ்வொரு தடவையும் தலையை குனிஞ்சுக்கிட்டேன். அவன் ஜன்னல் பக்கம் தாவறதுக்கு வசதி அப்படி இப்படி பம்மிக்கிட்டேன். ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. வெறும் சவுண்டு மட்டுமே கொடுத்தா. நான் உடனே சொன்னேன், பிரதர் பிரதர் ஜன்னல் ஓரமா நீங்க உட்காந்துக்குங்க, நான் இந்த பக்கமா உட்காந்துக்கிறேன், சௌரியம் போல வாந்தி எடுங்கோ, சௌரியம் போல வாந்தி எடுங்கோ அப்படின்னு. அவன் சொல்றான் என்கிட்ட, பிரதர் நீங்களே ஜன்னல் பக்கமா உட்காருங்கோ, எனக்கு எப்ப தோணுதோ அப்போ வாமிட் பண்றேன். இவனுக்கு எப்ப தோணும், இவனுக்கு எப்ப வாமிட் வரும், நான் அப்படியே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். இவன் எப்ப வாந்தி எடுக்க போறான், இவன் எப்ப வாந்தி எடுக்க போறான், இவன் கல்யாணம் ஆன புதுசுலையாவது பொண்டாட்டி எப்ப வாந்தி எடுக்க போறான்னு எதிர்பார்த்தாலாவது ஒரு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. எவனோ தெருல போறவன் இவன் எப்ப வாந்தி எடுக்க போறான்னு நான் உட்கார்ந்து பதச்சிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறேன். ஒரு எல்லையில கோபம் வருமா வராதா? திருப்பி திருப்பி இதே டிராமா பண்ணிக்கிட்டே இருந்தா எனக்கும் கோபம் வந்துருச்சு. கோபத்துல என்ன சொல்லிட்டேன், கொஞ்சம் கடுஞ்சொல் சொல்லிட்டேன். என்ன சொல்ற, வாந்தி தானே எடுக்கிறேன், என் தலைமையில ஏரியா போய, எப்ப வேணாலும் எடுத்துக்க போய அப்படின்ட்டேன் ஒரு கோபத்துல. நான் இப்படி சொல்லியிருக்க கூடாது, இப்ப சொல்றேன் தெளிவா பேசும்போது சொல்றேன், சொல்லியிருக்க கூடாது சொல்லிட்டேன். முப்பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோபத்துல சொல்றேன். எனக்கு பின் சீட்ல இருந்து ரெண்டு பெரிய மனுஷன் உட்காந்துருக்க சொல்றான், இந்த ரெண்டு குடிகார பையன் குடிச்சிட்டு வந்து என்ன கலாட்டா பண்றான் பாருன்னு. எனக்கு தேவையாது, ரெண்டு குடிகார பையன் குடிச்சிட்டு வந்து என்ன கலாட்டா பண்றான். எனக்கு அப்படியே ஒரு மாதிரி உயிரே போயிடுச்சு. அப்படியே கூனி குறுகி போயிட்டேன். என்ன இப்படி பேசுறான், நம்மளையும் சேர்த்துட்டான் அப்படி. அதுக்கு அடுத்த பெரிய மனுஷன் ஒரு வார்த்தை சொன்னதுதான் டாப்பு. இந்த வாந்தி எடுக்கிறவங்க கூட கொஞ்சம் லிமிட்டா சாப்பிட்டுருப்பான் போல் இருக்கு, இந்த ஜிப்பா போட்டிருக்கிறவங்க கொஞ்சம் ஜாஸ்தியாவே போட்டுருப்பான் போல் இருக்கு, தலைமையிலே வாந்தி எடுன்றான், அவன் எவ்வளவு போட்டிருப்பான் அப்படின்னு ஆராய்ச்சி, அவன் மில்லி எவ்வளவுன்னு வேற ஆராய்ச்சி பண்றான். நான் ஒரு வினாடி யோசிச்சு பார்த்தேன், நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? கோபப்பட்டேன். கோபத்தை எப்படி பண்ணேன்? வெளியிட்டேன். கோபத்தை வெளியிட்டதை அவன் என்னை போதையில சேர்த்துட்டான் குடிகார லிஸ்ட்ல. உண்மைங்க, கோபமும் ஒரு போதை தான், கோபமும் ஒரு போதை தான். நான் அதுக்கு அடிக்ட் ஆனதால தான் அதை வெளிப்படுத்தினேன். இந்த வார்த்தைக்கு அடிக்ஷன், லிக்கருக்கு அடிக்ட் ஆன மாதிரி கோபத்துக்கு அடிக்ட் ஆனதால தான் நான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன். நான் அது அந்த அந்த சொல்லிட்டேன் அந்த வார்த்தையை, என் தலைமையில வாந்திடு அப்படின்னு. அப்ப நான் கோபம் எனக்குள்ள பாருங்க, என்னுடைய எல்லா பர்சனாலிட்டியும் கீழே போய் படித்தவர், புத்தகம் படித்தவர், அறிவு படித்தவர், பத்து பேருக்கு புத்தி சொல்லுகிறவர், கூட்டங்களுக்கு போ, எல்லாம் போச்சு. அது உள்ளேருந்து கோபம் மட்டும் மேல வந்து நின்னுக்குச்சு. நான் இப்ப ஒரு லைஃப் எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன்.
இந்த மாதிரி ஒரு உதாரண நண்பர் சிற்பி ரகுநாதன் சொல்வார். அவர் ரொம்ப நல்லா சொல்வார். அவங்கெல்லாம் சின்ன வயசுலயே போய் சேர்ந்துட்டாங்க, நல்ல மனிதர்கள். இப்ப நான் வேற எங்கேயோ வந்துட்டேன். இப்போ எனக்கு உள்ள இருந்த உணர்வுகள்ல எல்லா உணர்வுகளும் பம்மி போய் என்ன அறிவு தெளிவு இதெல்லாம் பம்மி ஒதுங்கிக்கிட்டு எது டாமினேட் பண்ணிடுச்சு? டாமினேட் பண்ணி நின்னது கோபம். அப்ப எல்லாம் அடங்கி நின்னுடுச்சு. இப்ப நான் ஒரு வித்தியாசமான ஒரு விளக்கம் சொல்ல போறேன் சைக்காலஜில இருந்து, கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். ஒரு வீட்டுக்குள்ள நீங்க போறீங்க, அந்த வீட்டுக்குள்ள ஒரு நூறு பேர் நடமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆளாளுக்கு ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. ஒருத்தர் கத்துறாரு, என்ன ஒரு வீட்டுக்குள்ள நீங்க போன உடனே ஒருத்தர் வாய உட்காந்து சாப்பிடிய அப்படிங்கிறாரு. அவரு சாப்பிட சொல்றாரு, நீங்க ஆச்சரியமா பாருங்க, மரியாதை இல்லாம சொல்றாருன்னு நினைக்கிறீங்க. இன்னொருத்தர் இங்கேருந்து வர்றாரு, வாங்க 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 உட்காருங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க மரியாதையா சொல்றாரு. நம்ம எப்படி அவரை ஆச்சரியமா பாக்குறோம். சரி உட்காந்து சாப்பிடலாம்னு உட்காந்து சாப்பிடும் போது இன்னொருத்தர் எங்க நுழையிறாரு, ஏ திறந்து விட்ட நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சு போட்டு உன் இஷ்டத்துக்கு திங்கிறிய எந்திரிய அப்படிங்கிறார். ஒரு விஷயம் கவனிக்கணும், நம்மளை சாப்பிடுங்கன்னு மரியாதையா சொன்னார் இல்ல, அவர் ஒண்ணும் செத்து போல, அவர் அங்கதான் நிக்கிறார். அப்பவே அந்த வீட்டுல இன்னொருத்தர், ஓ திறந்து விட்ட நாய் நுழைஞ்ச மாதிரி உட்காந்து தின்னுட்டு இருக்கிற வெக்கமா இல்ல எந்திரிய அப்படிங்கிறாரு. இப்ப அவர் என்ன சொல்லியிருக்கணும்? நான் தான் சாப்பிட சொல்லியிருக்கேன் சொல்லணுமா இல்ல? ஒரு சைலண்டா ஒண்ணும் நடக்காத மாதிரி நிக்கிறாரு. இவரு எந்திரிச்சு போயாங்கிறாரு. இன்னொருத்தர் பாயாசம் கொண்டாரே சாப்பிடுங்கிறாரு. நமக்கு ஏதாவது புரியுதா? ஒரு வீட்டுக்குள் நீங்கள் நுழைகிறீர்கள், புரிஞ்சு போச்சா? நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள், புரிஞ்சு போச்சா? நூறுக்கு மேற்பட்ட நபர்கள் ஆளாளுக்கு வித்தியாசமான உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள், புரிஞ்சு போச்சா? இப்ப ஆளாளுக்கு வித்தியாசமான உத்தரவுகளை பிறப்பிக்கிற போது பிறப்பிக்கிற கணத்தில் அவர்கள் எஜமானர்கள், எஜமானரா நின்னு பிறப்பிக்கிறாங்க. மத்த தொண்ணூத்தி ஒன்பது பேர் சைலண்ட் ஆயிக்கிறாங்க. திரும்பி ஒருத்தர் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார், மத்த தொண்ணூத்தி ஒன்பது பேர் சைலண்ட் ஆயிட்டாங்க. இவர் சொன்னதுக்கு எதிராக ஒரு உத்தரவு இன்னொருத்தர் பிறப்பிக்கிறாரு, அப்ப என்ன மற்ற தொண்ணூத்தி ஒன்பது பேர் சைலண்ட் ஆயிட்டாங்க. இப்ப என்ன நடக்குது? இதான் நம்ம வாழ்க்கையில நடக்குது. நம்முடைய மனதில் நூ நம்முடைய மனதில் நூற்றுக்கணக்கான உணர்வுகள் நடமாடிக்கொண்டிருக்கின்றன. நூற்றுக்கணக்கான நபர்கள், கோபம், காமம், பயம், பொறாமை, சில பண்புகள், சில பழக்க வழக்கங்கள், சில உயர் நலன்கள், சில சிறந்த சிந்தனைகள், படிப்பு, பண்பாடு, ஒழுக்கம், நூற்றுக்கணக்கான நபர்கள் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவற்றில் யார் எஜமானன் என்பது தீர்மானிக்கவில்லை. இதில் யார் எஜமானன் என்பது தீர்மானமாகவில்லை. இப்படி சொல்லலாம். எப்படி சொல்றாங்க பாருங்க. விருந்தளிப்போர் வீட்டில் விருந்தாளிகளே விருந்தளிப்போர்களாக ஆகிவிட்டார்கள். விருந்தாளிகள் விருந்தளிப்போராக ஆகிவிட்டார். விருந்தாளி எல்லாருமே வந்திருக்கிற பைய, கடைசியா கணக்கு பார்த்தா அந்த வீட்டுல ஒரு பைய கூட ஒரிஜினல் பைய கிடையாது. சாப்பிடுன்னு சொன்னவனும் விருந்தாளி தான், வெளியே போடான்னு நம்மள சொன்னவனும் விருந்தாளி தான். விருந்தாளி வர இருக்கிறான் ஒரு விருந்தாளி, ஒரு விருந்தாளி என்ன போடாங்கிறான். ஒரு கல்யாணம் வீட்டுக்கு போக நடக்காதா?
வந்திருக்கிறவன் தான் விருந்தாளி. கல்யாண வீட்டு எஜமான யாரு தெரியல. கல்யாண வீட்டு எஜமான அட்ரஸ் இல்லாம எங்கேயோ உட்கார்ந்து இருக்கிறான். அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிறதுல ஒரு பையன் நம்மள சாப்பிடுங்கிற, அந்த கல்யாணத்துக்கு வந்த ஒரு பையன் எந்திரி இடத்த காலி பண்ணு அப்படிங்கிறான். இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப உண்மையிலேயே அந்த வீட்டோட எஜமான உள்ள நுழைஞ்சிட்டா இந்த நூறு பயல ஏதாவது ஆட்டம் போட முடியுமா? நூறு பையன் நூறு உத்தரவு போட முடியுமா? இப்ப நான் வாழ்க்கையோட நுட்பமான ஒரு பகுதிக்கு வரேன். உங்களுக்குள் நூற்றுக்கணக்கான உணர்வுகள் தலைவிரித்து ஆடுகின்றன. அவர்கள் விருந்தாளிகள், விருந்தாளிகள். ஆனால் நீங்கள் தான் எஜமானர். எஜமானர் விழிக்கிற வரை விருந்தாளிகள் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எஜமானர் விழித்து வந்து விட்டார், his presence, அந்த வீட்டின் எஜமானர் விழித்தெழுந்து விட்டால் விருந்தாளிகள் வாய் மூடி விடுகிறார்கள். அவங்க யாரு அந்த வீட்டுல இவனை சாப்பிடுன்னு சொல்றதுக்கு? அவங்க யாரு சாப்பிடாம போன்னு சொல்றதுக்கு? இது விருந்தாளிகளின் வேடிக்கை கூட்டமாக நடக்கிறது. விருந்தளிப்போன் அந்த வீட்டின் எஜமானன் இன்னும் விழிக்கவில்லை. நம்முடைய வாழ்வில் நாம் படுகிற பலவிதமான உணர்ச்சி குழப்பங்களுக்கு காரணம் நமக்கு விருந்துக்கு வந்த நம்முடைய உணர்ச்சிகள் நம்மை ஆட்டி படைத்து எஜமானரை போல் நடிக்கின்றன. நீங்கள் தான் எஜமானர் என்ற விழிப்பை அடைந்து விட்டால் கோபம் வாய்ப்பொத்தும், பயம் பதுங்கிவிடும், உங்கள் மற்றைய உணர்வுகள் ஒடுங்கி ஒரு ஓரத்தில் போய்விடும். எனவே விழிப்படைதல் தான் ஞானம் பெறுதலுக்கான ஒரே சிறந்த வழி.